வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓட புதிய கிளைமிங் செட்டில்மெண்ட் ரூல்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா E P F O employee provident fund organisation வந்து பார்த்திங்கன்னா நிறைய முக்கிய முயற்சிகள் எடுத்துகிட்டு வராங்க. அதுவும் கடந்த ஒன்று இரண்டு ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமிங், அதாவது செட்டில்மெண்ட் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு வந்து நிறைய புதிய மாற்றங்கள் கொண்டு வந்துருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஷோபா கரந்த்லாஜே அப்படிங்கிற ரா ராஜ்யசபா உறுப்பினர் வந்து பார்த்திங்கன்னா Union Ministry State of Labour and எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து இவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த கிளைமிங் செட்டில்மெண்ட் ப்ராசஸ்க்கு புதிய ரூல்ஸாக ஒரு ஐந்து இது அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடந்த நிதியாண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தாறு நிதியாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை அறிவிச்சிருக்காரு. ஒரு ஐந்து முக்கிய புதிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அது எப்படி பயன்படுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ்டு ஆட்டோ கிளைம் செட்டில்மெண்ட், அதாவது பார்த்திங்கன்னா ஆட்டோ கிளைம் கிளைமிங் பணத்தை கிளைம் பண்ணுறது வந்து ஆட்டோ கிளைமாக எப்படி கிளைம் பண்ணுறது, அது எவ்வளோ அமௌண்ட் கிளைம் பண்ணுறதுங்கிறதுக்கான கொண்டு வந்திருக்காரு. இரண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளிஃபைடு கரெக்ஷன் ப்ராசஸ், ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அது எப்படி கரெக்ஷன் பண்ணுறதுங்கிறதுக்கு சிம்பிளிஃபைடு கரெக்ஷன் ப்ராசஸ் ஒன்று வந்திருக்காரு. மூன்றாவதாக simplified P F transfer amount, P F அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து எளிதாக்கியிருக்காரு. மேலும் நான்காவதாக வந்து என்ன கொண்டு வந்திருக்காரு பார்த்தீங்கன்னா no need to submit cheque leaf, cheque leaf இல்லாமல் நம்ம எப்படி நம்ம பணத்தை சப்மிட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான்காவதாக கொண்டு வந்திருக்காரு. ஐந்தாவதாக வந்து பார்த்திங்கன்னா இன்எலிஜிபிள் கிளைம்ஸ்க்கு வந்து கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட கிளைம் அமௌண்ட்ஸ் இன்எலிஜிபிளாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.